பல்லுயிர் பெருக்கத்தின் ஆதாரமாக விளங்கும் மலைகளை வந்து அதிகம் கொண்ட நாடுகள் எதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சுற்றுச்சூழல், பொருளாதாரம், மனித ஆரோக்கியம் ஆகியவற்றில் மலைகள் முக்கிய பங்கு வகிக்கிறதா. பல்லுயிர் பெருக்கத்தின் முக்கிய ஆதாரங்களாகவும் கனிம வளங்களை வந்து வழங்குவதிலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் சுற்றுலா நடவடிக்கைகள்லையும் மலைகள் மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. அந்த வகையில் தான் மலைகளை வந்து அதிகம் கொண்ட நாடுகளை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நேபாளம். நம்மளுடைய அண்டை நாடான நேபாளம் மலைகளை அதிகம் கொண்ட நாட்டின் வரிசையில் முதலிடம் பெற்றுள்ளதா. உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரம் நேபாள நாட்டில் தான் அமைந்துள்ளது. அங்கு ஏழாயிரம் மீட்டருக்கு மேல் வந்து நூறிற்கும் மேற்பட்ட மலைகள் உள்ளதால் உலகின் உயரமான சிகரங்களில் வந்து தாயகமாக நேபாளம் கருதப்படுகிறது. மற்றது வந்து பாகிஸ்தான். குறிப்பிடத்தக்க மலைத்தொடர்கள் மற்றது சிகரங்கள் நம் அண்டைய நாடான பாகிஸ்தானிலும் இருப்பதால் தான் அதிக மலைகளை கொண்ட நாடுகளின் வரிசையில் பாகிஸ்தான் நான்காம் இடத்துல வந்து இருக்கிறது. பிரபலமான கில்கிட், பால்டிஸ்தான், கேட்டு போன்ற மலைத்தொடர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கு தான் இருக்கிறது. பாகிஸ்தானில் உள்ள கரகோர மலைத்தொடர் மலையேற்ற விரும்பிகளுக்கான முக்கிய வந்து ஸ்பாட்டாக உள்ளது. மற்றது வந்து சுவிட்சர்லாந்து. ஐரோப்பியாவின் கூரை என்று அழைக்கப்படும் சுவிட்சர்லாந்தில் நாட்டில் ஏராளமான மலைப்பகுதிகள் இருக்கிறதால அதிக மலைத்தொடர்கள் உள்ள நாடுகள் வரிசையில் ஐந்தாம் இடத்துல வந்து பிடித்திருக்கிறது. சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள மலைத்தொடர்கள் வந்து பனிச்சறுக்கு மலையேற்ற ஆர்வலர்களுக்கு சொர்க்க பூமியாக திகழ்கிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்தியா அதிக மலைகளை கொண்ட நாடுகள் வரிசையில் நம்மளுடைய இந்திய இரண்டாம் இடத்துல இருக்கிறது. நம் நாட்டின் பனிமூடிய சிகரங்கள் என ஏராளமான இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கிறதா. இந்தியாவில் வந்து பல பிரதேசங்களுக்கு இந்த மலைகள் பாதுகாப்பு அரணாகவும் வாழ்வாதாரங்களாகவும் வந்து திகழ்கிறது. மற்றது சீனா. சீனா வந்து அதிக மலைகளை கொண்ட நாடுகள் வரிசையில் மூன்றாம் இடத்துல இருக்கிறதா. எவரெஸ்ட் சிகரம் நேபாளம் சீனா எல்லையில் அமைந்துள்ளதோடு இங்கு வந்து தீபத்திய பீடபூமி மற்றது தியன் சான் ஆகிய மிகப்பெரிய மலைத்தொடர்கள் காணப்படுகிறதா. மேலும் சீனா வந்து பல உயரமான சிகரங்களை கொண்ட நாடாகவும் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் முக்கியத்துவம் பெற்ற மலைகளை பாதுகாப்பதை ஒவ்வொருவரின் கடமையாக கொள்ளணும் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.